John chapter six, we are going to study some of the secrets
யோவான் ஆறு நம்ம ரகசியத்தை படிக்க போறோம்.
how to become a sign and wonder.
எப்படி ஒரு அற்புதமா அடையாளமா மாறுறது?
Are you interested?
உங்களுக்கு நீங்க ஆசையா இருக்கீங்களா?
How I can walk like a sign.
எப்படி நான் வந்து ஒரு அற்புதமா நடக்க முடியும்?
Sign means when people see you, don't need to preach the gospel.
அற்புதம்னா மக்கள் உங்களை பார்க்கறாங்க, நீங்க வந்து சுவிசேஷத்தையே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
Wow, she is a sign.
வா, அவ ஒரு அற்புதம், அவர் ஒரு அதிசயம்.
She is a wonder. When I look at her, do you know when people look at you, miracle can happen.
நான் அவங்கள பார்க்கும் போதே, மக்கள் உங்களை பார்க்கும் போதே அற்புதங்கள் நடக்கும் தெரியுமா உங்களுக்கு?
Your finance is a miracle.
உங்க பொருளாதார ஒரு அற்புதம். அற்புதங்களை எடுத்து வாசிங்க.
Say it with me. If I need miracle fruit, I need miracle fruit.
எனக்கு அற்புத பழம் வேண்டுமென்றால் நான் அற்புத விதையை விதைக்க வேண்டும்.
I need to sow the miracle seed. I need to sow the miracle seed. Shouting. If I need the miracle fruit, I need to sow the miracle seed.
சத்தமா சொல்லுங்க. எனக்கு அற்புத கனி வேண்டுமென்றால் நான் அற்புத விதையை விதைக்க வேண்டும்.
Say it again. If I need the miracle fruit, I need to sow the miracle seed.
திரும்ப சொல்லுங்க. எனக்கு அற்புத கனி வேண்டுமென்றால் எனக்கு அற்புத விதையை நான் விதைக்க வேண்டும். அற்புதம் வேணும்னா, உங்களுக்கு அற்புத வாழ்க்கை வேணும்னா,
If you want a miracle life, if you want a miracle ministry, if you want your church to operate in the supernatural miracle,
உங்களுக்கு அற்புத ஊழியம் வேணுமென்றால் நீங்க அசாதாரணமான ஒரு மண்டலத்துல உங்க சபை நடக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, உங்களுக்கு நான் ஒன்று சொல்ல விரும்புறேன்.
I want to tell you, you have to study the whole Bible.
நீங்க முழு வேதத்தையும் வாசிக்கணும்.
Read every supernatural acts of God.
எல்லா அசாதாரணமான அற்புத கிரியைகளை நீங்க வாசிக்கணும்.
What God did, what Elijah did, what Elisha did, how God changed the whole nation and the whole country was delivered from the Egyptians.
ஆண்டவர் என்ன செய்தாரு, அவ எலியா என்ன பண்ணாரு, Elisha என்ன பண்ணாரு, ஆண்டவர் எப்படி முழு தேசத்தையும் அவர் மாத்தினாரு, முழு எப்படி எகிப்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டாங்க.
Not one, two, three, four. The whole country was.
ஒன்னு ரெண்டு பேர் இல்ல, முழு தேசமும் விடுதலையாக்கப்பட்டுச்சு.
You have to be a miracle subject student.
அப்படி நீங்க அற்புதங்களை படிக்கிறவர்களா நீங்க இருக்கணும்.
Your subject will be miracle.
உங்க அற்புதமே வந்து சப்ஜெக்ட் சாரி உங்க சப்ஜெக்டே அற்புதமா இருக்கும்.
You will read on miracle.
நீங்க அற்புதத்தை பத்தி தான் படிப்பீங்க.
Even a Christian character comes by miracle, not by your effort.
ஒரு கிறிஸ்தவ சுபாவம் கூட அது அற்புதத்துல தான் வரு தருங்க, உங்களுடைய முயற்சினால வருகிறது கிடையாது.
The church Christianity says, be moral, be, be moral, uh, do no, be loving, be caring, don't sin, don't fall, be holy.
சபை கிறிஸ்தவம் சொல்லுகிறது, நீ சுத்தமாறு, நீ பரிசுத்தமாறு, நீ நல்லா பண்ணு, நீ அன்பாரு, நீ கரிசனையாரு, நீ வந்து பாவம் செய்யாத, நீ விழுந்து போயிடாத, நீ பரிசுத்தமாறு.
This will not help a child of God.
இது வந்து ஒரு தேவ பிள்ளைக்கு உதவி செய்யாது.
It's only by miracle you can live holy.
அது அற்புதத்துல தாங்க நீங்க பரிசுத்தமான வாழ்க்கை வாழ முடியும்.
I cannot say I am a different person, I will never fall.
நான் வந்து ஒரு வித்தியாசமான ஆளு, நான் விழவே மாட்டேன்னு சொல்லவே முடியாது.
No, only by the supernatural purity you and I can live a holy life.
அசாதாரண பரிசுத்தத்தினாலதான் நீங்களும் நானும் ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ முடியும்.
How many of you understand that?
எத்தனை பேர் நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டீங்க?
In a Christian life, everything is a miracle.
கிறிஸ்தவ வாழ்க்கையில எல்லாமே ஒரு அற்புதம் தான்.
So you have to read the miracles of the Bible.
அப்ப நீங்க அற்புதங்களை வேதத்திலிருந்து அற்புதங்களை எடுத்து வாசிக்கணும்.
So I will encourage you to study uh, Matthew, Mark, Luke, John, Acts of the Apostles.
நான் உங்களை உற்சாகப்படுத்துறேன். நீங்க மத்தேயு, mark, Luca, யோவான், எல்லா அப்போஸ்தலர் அதிகாரம் எல்லாம் எடுத்து நீங்க அற்புதத்தை வாசித்து வாசி நீங்க ஓடிடுங்க.
Underline every miracle, study every miracle, and you read the Old Testament miracle.
பழைய ஏற்பாட்டில் இருக்க அற்புதங்கள் நடங்க, எல்லா நோட்ஸ் எழுதுங்க.
Write down the notes. In your quiet time also you can study miracle.
குவைட் டைம்ல கூட நீங்க அந்த அற்புதங்களை எடுத்து நீங்க தியானம் பண்ணலாம்.
When you hold more and more you sow The seed, the word of God, into your heart, the more it will grow.
நீ இந்த விதைய, தேவனுடைய வார்த்தையை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க விதைக்கும் போது நீங்க அதிகமா இது வளரும்.
Another secret is you have to listen all the messages on miracle.
அடுத்த ரகசியம் என்னன்னா, நீங்க எல்லா செய்திகள், அற்புதங்களை பத்தின எல்லா செய்திகளும் நீங்க கேட்கணும்.
Berachah subjects will definitely help you to be a supernatural person, not a natural person.
எங்களுடைய Berachah subject எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை அசாதாரணமான வாழ்க்கை வாழ கண் நிச்சயமா உதவி செய்யும். சாதாரண வாழ்க்கை வாழ்வதற்கு அல்ல.
Hallelujah. Now we will read uh, John chapter six verse one to fourteen.
இப்போ யோவான் ஆறுல படிக்கலாம், ஒண்ணுல இருந்து பதினாலு வரைக்கும் வாசிக்கலாம்.
Quick. All of us will read it.
எல்லார் இவைகளுக்கு பின்பு இயேசு திபேரியா கடல் எண்ணப்பட்ட கலிலேயா கடலின் அக்கறைக்கு போனார்.
After these things, Jesus went over the Sea of Galilee, which is the Sea of Tiberias.
அவர் வியாதிக்காரிடத்தில் செய்த அற்புதங்களை திரளான ஜனங்கள் கண்டபடியால் அவருக்கு பின் சென்றார்கள்.
Then a great multitude followed him because they saw his signs, which he performed on those who were diseased.
இயேசு மலையின் மேல் ஏறி, எத்தனை பேர் இயேசு எங்கெல்லாம் போனாரோ அங்க திரளான ஜனங்கள் வந்தாங்கன்னு நம்புறீங்க?
How many of you believe wherever Jesus went, great multitude followed? Anywhere.
எங்க போனாலும், அவங்க கலிலேயாக்கு போனாலும் திரளான ஜனங்கள் வந்தாங்க, அவங்க எருசலேமுக்கு போனாலும் திரளான ஜனங்கள் வந்தாங்க, உம்
When he goes to Galilee, great multitude. When he goes to Jerusalem, great multitude. When he goes to uh, uh, Gergesenes, great multitude.
கெதரனேஸ்க்கு போனாலும் வந்தாங்க.
Everywhere, great, great, great multitude.
எங்கெல்லாம் போனாங்களோ அங்க திரளான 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 ஜனங்கள் வந்தாங்க.
Always believe that where there is supernatural multitude, millions will throng to that place.
எங்க அசாதாரண இருக்குதோ அங்க கோடிக்கணக்கான மக்கள் அந்த இடத்துக்கு ஓடி வருவாங்க.
If your church doesn't grow, get into the miracle.
உங்க சபை வந்து வளரலன்னா நீங்க அற்புதத்துக்கு நே நேரா போங்க.
You don't grow, come into the miracle.
நீங்க வளரலன்னா நீங்க அசாதாரண மண்டலத்துக்குள்ள வாங்க.
Another thing, Jesus, everybody say Jesus,
இன்னொன்னு எல்லாம் சொல்லுங்க, இயேசு
Jesus,
wherever he went,
அவர் எங்கெல்லாம் போனாரோ
wherever he went,
miracles happen.
அற்புதம் நடந்தது.
miracles happened.
So don't believe miracle will not happen in your church.
அதனால உங்க சபையில அற்புதம் நடக்காதுன்னு நம்பாதீங்க.
Don't believe miracle cannot happen in your city. I want to tell you, everywhere God can do miracle.
உங்க பட்டணத்துல அற்புதம் நடக்காதுன்னு நினைக்காதீங்க. எங்கெல்லாம் ஆண்டவர் அற்புதம் செய்ய முடியும்.
Every family God can do miracle.
எல்லா குடும்பத்திலும் தேவன் அற்புதம் செய்ய முடியும்.
Every day God can do miracle.
ஒவ்வொரு நாளும் தேவன் அற்புதம் செய்ய முடியும்.
For every person God can do miracle.
ஒவ்வொரு ஆளுக்கும் தேவன் அற்புதம் செய்ய முடியும்.
Another thing you have to believe, every believer can do miracles.
இன்னொன்னு நீங்க நம்ப வேண்டியது என்னன்னா, ஒவ்வொரு விசுவாசியும் அற்புதங்களை செய்ய முடியும்.
Some of these basic foundation, you have it.
இந்த சாதாரண இந்த அடிப்படை அஸ்திபாரம் உங்களுக்கு தேவை.
Then a great multitude followed him.
அப்ப திரளான ஜனங்கள் வந்தாங்க.
Ah, because they saw his sign.
ஏன்னா அவருடைய
Read it.
Which he performed
Because,
அற்புதங்களை அவங்க பார்த்தாங்க.
on those who were diseased.
வியாதிக்காரிடத்தில் செய்த அற்புதங்களை
again, again, all of you read it louder.
Then a great multitude followed him because they saw his signs which he performed on those who were diseased.
சத்தமா வாசிங்க பார்க்கலாம் எல்லாரும். அவர் வியாதிக்காரிடத்தில் செய்த அற்புதங்களை திரளான ஜனங்கள் கண்டபடியால் அவருக்கு பின் சென்றார்கள்.
Everybody say, great multitude, great ministry, great life, always draws the people.
எல்லாரும் சொல்லுங்க, திரளான ஜனங்கள், திரளா பெரிய ஊழியம், பெரிய வாழ்க்கை, எப்போதும் அது மக்களை இழுத்துவிடும்.
I tell you, in India, when people see signs and wonder through the believer, India will not stay long away from Christ.
நான் உங்களுக்கு சொல்றேன், இந்தியால மக்கள் அற்புதங்களையும் அடையாளங்களையும் விசுவாசிகள் மூலமா இருக்கும்போது India வந்து கிறிஸ்துவுக்கு தூரமா இருக்காது.
So the problem is not with Indians, the problem is with the Christians.
அப்ப பிரச்சனை வந்து இந்தியர்கள்ட்ட இல்லைங்க, பிரச்சனை வந்து கிறிஸ்தவர்கள்கிட்ட தான் இருக்குது.
When you show the miracle, nation will come.
நீங்க அற்புதங்களை காமிக்கும் போது தேசம் வரும்.
Next word.
இயேசு மலையின் மேல் ஏறி, இயேசு மலையின் மேல் ஏறி
I will give you the gist of it, then we will Go deeper, deeper.
And Jesus went up on the mountain, and there he sat with his disciples.
அங்கே தம்முடைய சீஷருடனே கூட உட்கார்ந்தார்.
Jesus and his disciples were on the mountain.
இயேசுவும் அவருடைய சீஷர்களும் மலையின் மேல் இருந்தார்கள்.
Everybody shout it, the miracle team
எல்லாரும் சத்தமா சொல்லுங்க, அற்புத குழு
Miracle team
is sitting on the mountain.
அது மலையின் மேல் உட்கார்ந்திருந்தது.
is sitting on the mountain.
Say,
The miracle team is sitting on the mountain.
எல்லாரும் வாய் திறந்து சொல்லுங்க, அற்புத குழு அது மலையின் மேல் இருந்தது.
Jesus and his disciples are a miracle team.
இயேசு அவர்களுடைய சீஷர்களும் அவர்கள் அற்புத குழுவாயிருந்தார்கள்.
Jesus and his children are ready for a miracle.
இயேசு தரபா அவருடைய பிள்ளைகளும் அவர்கள் ஆயத்தமா இருந்தாங்க அற்புதத்துக்காக.
Now, quick, quick. Ah, ah, four.
மூணாவது அடுத்து, அப்பொழுது யூதருடைய பண்டிகையாகிய பஸ்கா சமீபமாயிருந்தது.
Now the Passover, a feast of the Jews, was near.
Hmm.
Then Jesus lifted up his eyes and seeing a great multitude coming toward him, he said to Philip, Where shall we buy bread that these may eat?
இயேசு தம்முடைய ஜனங்களை ஏறெடுத்து திரளான ஜனங்கள் தம்மிடத்தில் வருகிறதைக் கண்டு பிலிப்புவை நோக்கி, இவர்கள் சாப்பிடத்தக்கதாக அப்பங்களை எங்கே கொள்ளலாம் என்று கேட்டார்.
See it. Say it with me.
எல்லாரும் சொல்லுங்க,
Whenever
Whenever
எப்போதெல்லாம் இயேசு
God sees the
God sees
பார்க்கிறாரோ, ஒரு பெரிய தேவைகளை அவர் எப்பெல்லாம்
great needy crowd,
great needy crowd,
பார்க்கிறாரோ,
he turned his eyes
he turned his eyes
அவர் தன்னுடைய கண்களை திருப்புகிறார், தன்னுடைய குழுவை நோக்கி
towards his team.
towards his team.
திருப்புகிறார்.
When people have need, God immediately, what to do, what to do?
மக்களுக்கு தேவை இருக்கும் போது
No. He looks at his disciples.
ஆண்டவர் என்ன செய்யறது என்ன செய்யுதுன்னு பார்க்கிறார். தன்னுடைய சீஷர்களை பார்க்கிறார்.
Ah, where can we buy bread for them?
நாம இவங்களுக்கு எங்க ரொட்டியை வாங்குறது?
So he is trusting you, he is looking at you.
அவர் உங்களை நம்புறார், அவர் உங்களை பார்க்கிறாரு.
Nation is ready.
தேசம் ஆயத்தமா இருக்கு.
India is crying for God.
India தேவனுக்காக கதறி கொண்டிருக்கிறது.
They want to see miracle, but God says, I cannot do it alone.
அவங்க அற்புதத்தை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க.
I, I look at you.
ஆண்டவர் சொல்றார், நான் தனியா செய்ய முடியாது, நான் உன்னை பார்க்கிறேன், நீயும் நானும் தான் செய்யணும்.
You and I join. We can bring the miracle.
நாம அற்புதத்தை கொண்டு வர முடியும்.
You and I together can miracle.
நீயும் நானும் சேர்ந்து அற்புதத்தை செய்ய முடியும்.
Nation is crying for miracle.
தேசம் அற்புதத்தை அழுது கொண்டிருக்கிறது.
God is looking for his people.
ஆண்டவர் தன்னுடைய ஜனங்களை பார்க்கிறார்.
Through him, he can do the miracle. How many of you say, yes, Lord?
எத்தனை பேர் சொல்றீங்க ஆண்டவரே எஸ் ஆண்டவரே?
So where is the miracle power now?
அப்ப அற்புத வல்லமை எங்க இருக்குது?
It's not in heaven.
அது பரலோகத்துல இல்ல, அது சபையில இருக்குது.
It's in the church. It's in every believer.
அது ஒவ்வொரு விசுவாசிக்குள்ளேயும் இருக்கு.
It's in me.
அது எனக்குள்ள இருக்கிறது, அது உங்களுக்குள்ள இருக்கிறது.
It's in you. So you know what Jesus said? Where can I buy?
அப்ப இயேசு என்ன தெரியுமா சொன்னாரு?
He didn't say, where can we buy?
நான் அவர் நான் எங்க வாங்குறதுன்னு சொல்லல, நாம் எங்கு வாங்கலாம்னு சொன்னாரு.
So everybody say, Jesus and me together is the miracle answer for our country.
எல்லாரும் சொல்லுங்க, இயேசு நானும் சேர்ந்து அதான் அற்புதத்துக்கான பதில். நம்முடைய தேசத்திலே அற்புதத்துக்கான பதில்.
Hallelujah.
Hallelujah.
Tomorrow I will develop it. Tomorrow I will develop it.
நாளைக்கு உங்களுக்கு நான் இன்னும் நல்லா சொல்றேன்.
I just give you the outline so that you can read the miracle.
இப்ப உங்களுக்கு அவுட்லைன் மட்டும் தான் கொடுக்கறேன். நீங்க வந்து அற்புதத்தை போய் படிச்சிடலாம்.
Everybody say, again say, Jesus lifted up his eyes, great, seeing a great multitude
எல்லாரும் சொல்லுங்க, மீண்டும் சொல்லுங்க, இயேசு தன்னுடைய கண்களை ஏறெடுத்து திரளான ஜனங்களை பார்த்தார்.
coming toward him, and he said To the Father, Father, people are coming for miracle.
தன்னிடத்தில் வருகிறதை கண்டு அவர் பிதாவிடத்துல பிதாவிடத்துல சொன்னாரா, பிதாவே, ஓ மக்கள் அற்புதங்களுக்காக வர்றாங்க, எனக்கு அற்புதங்களை கொடுங்க.
Give me miracle. Is it written like that?
அப்படி எழுதி இருக்குது.
Then who asked you to read it?
அப்புறம் ஏங்க அப்படி வாசிச்சீங்க?
Who asked you to say behind?
என் பின்னாடி எதுக்கு சொன்னீங்க அத?
See it? Le- See it?
பாருங்க என்ன எழுதிருக்கு பாருங்க.
Jesus lifted up his eyes, seeing a great multitude coming toward, toward him for miracle.
இயேசு தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தார். திரளான ஜனங்கள் தம்மிடத்து வருவதை கண்டார். அற்புதத்துக்காக தங்களை நோக்கி வருகிறத பார்.
Jesus cried to the Father,
இயேசு பிதாவிடத்துல அழுதாரா? அப்படி அழுதாரா? அவர் அழுதாரா?
looked at the Father, Father, I need miracle.
பிதாவை பார்த்து, பிதாவே எனக்கு அற்புதம் வேணும்னு அழுதாரா?
Say yes or no.
ஆமாவா இல்லையா?
Then when people came for healing, for miracle, for food, for uh, miracle signs, where did he talk?
அஹ் மக்கள் சுகத்துக்காக, அற்புதங்களுக்காக, சாப்பாட்டுக்காக, அற்புத அடையாளத்துக்காக வரும்போது அவர் எங்க பார்த்தாரு?
To whom he talked?
அவர் யாரிடத்துல பேசினாரு?
Everybody say the world needs miracle.
எல்லாரும் சொல்லுங்க, ஓ இந்த உலகத்துக்கு அற்புதம் தேவை.
Jesus is ready.
இயேசு ஆயத்தமா இருக்கிறாரு.
Jesus is ready. Now, Now, he's looking at me, looking at me, asking me, asking me, how can we meet the need?
இப்பொழுது அவர் என்ன பார்க்கிறாரு? அவர் என்னை பார்த்து கேட்கிறாரு, நாம எப்படி இந்த தேவைகளை சந்திக்கிறது?
So, the school of the Holy Spirit ladies are miracle answer of this country.
O பரிசுத்த ஆவியானவருடைய பெண்களே, அவர்கள்தான் அற்புத அஹ், அற்புதத்துக்கான பதில். இந்த தேசத்துல தேவையான அற்புதத்துக்கான பதில் நீங்க தான்.
You came here for miracle.
நீங்க இங்க வந்தீங்க, அற்புதத்துக்காக வந்தீங்க.
God said, who asked you to cry for miracle?
ஆண்டவர் சொல்றாரு, நீ ஏன் அற்புதத்துக்காக அழுகுற?
I make you my miracle minister.
நானே உன்னை என்னோட அற்புத ஊழியக்காரியா மாத்துறேன்.
You are a miracle. You are a wonder. You are a miracle working God.
You're a miracle.
Turn to your neighbor.
You're a wonder.
Wonder.
You're a miracle working child.
You are a miracle working child.
You're a miracle working child. You're a
You are a miracle working child.
You're a miracle working child.
You are a miracle.
Miracle. You're a wonder.
You are a wonder.
You're a miracle working child.
You are a miracle.
You're a wonder. You're a miracle working child.
It's like, you know, you go to the doctor, you say, Lord, I need medicine.
நீங்க டாக்டர்கிட்ட போய் சொல்றீங்க, ஓ எனக்கு மருந்து வேணும்.
And the doctor said, I don't give you your medicine.
டாக்டர் சொல்றாரு, எனக்கு உனக்கு Medicine தர மாட்டேன், நான் என்னுடைய சர்டிபிகேட் தர்றேன், நான் உனக்கு சொல்லி தர்றேன், நான் உன்னை பயிற்சி கொடுக்கிறேன், நீயே டாக்டரா மாறிடு.
I give you my certificate. I teach you. I train you. You become a doctor.
அந்த மாதிரி
The A sick patient became a doctor.
வியாதிக்காரனே டாக்டரா மாறிடுறான். அது மாதிரி நீங்க அற்புதத்துக்காக வந்தீங்க, நீங்களே இப்ப அற்புதமா மாறிட்டீங்க.
You wanted a miracle. You became a miracle. Are you happy about it?
உங்களுக்கு அதுல சந்தோஷமா?
You wanted a miracle.
நீங்க அற்புதத்துக்காக வந்தீங்க.
Anna, my family needs a miracle.
ஆண்ட அண்ணா, என்னுடைய குடும்பத்துக்கு அற்புதம் தேவை.
God said, stop it. I want to make you a miracle for thousand families.
ஆண்டவர் சொல், நிறுத்து, நான் உன்னை ஒரு அற்புதமா மாத்த விரும்புறேன் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு.
Anna, I need a miracle in my body.
Anna, எனக்கு ஒரு அற்புதம் வேணும் அண்ணா என் சரீரத்துல.
You asking small, chota, chota bar.
நீங்க சின்ன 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 விஷயத்தை கேட்கிற, நான் உன்னையே அற்புதம் மாத்த வருகிறேன்.
I want to make you. You will heal thousands of bodies.
நீ ஆயிரக்கணக்கான வியாதிஸ்ல சுகமாக்க போற.
You are a miracle.
You're
You are a wonder. You are a miracle.
working child.
How many of you know that you can prophesy?
எத்தனை பேருக்கு தெரியும் நீங்க தீர்க்க தரிசனம் சொல்ல முடியும்னு?
Turn to your neighbor, eye to eye, and say, you are a
உங்க கையில பார்த்து சொ- உங்க பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, கண்ணை பார்த்து சொல்லுங்க.
Girl, you're a wonder.
miracle. You are a wonder.
You're a miracle working child.
You are a miracle.
You're a miracle. You're a wonder. You're a miracle working child.
Gideon cried, fearful, fighting to save his life.
Gideon அழுதான், ஓ பயந்து போயிருந்தான். அவன் வந்து தன்னுடைய வாழ்க்கையை பா காப்பாத்துறதுக்கே போராடி கொண்டிருந்தான்.
He was not a deliverer.
அவன் வந்து ஒரு விடுதலை வீரன் அல்ல, அவன் தன்னுடைய தனக்கே ஒரு விடுதலை தேவைப்பட்டுச்சு அவனுக்கு.
He wanted he, deliverance for himself. And when God appeared to him, Gideon said, where are the,
அப்ப ஆண்டவர் அவனை வந்து வந்தா சொன்ன, கிதியோன் சொன்னா, ஐயோ அற்புதங்கள் எங்க ஆண்டவரே, நாங்க அற்புத கதைகளை கேட்கிறோமே, அந்த அற்புதம்லாம் எங்க?
the miracle story? Where are the miracles? God said, hey, you are the miracle.
ஆண்டவர் சொன்னார், A நீதான் அந்த அற்புதம், போ.
Go.
S holy spirit.
Lord, all our people are under the deliverer.
எல்லாரும் எங்க மக்கள் எல்லாம் கட்டுண்டு இருக்காங்க.
God said, you are the deliverer.
வே- விடுதலை வீரர்கள் யாரு? நீதான் அந்த விடுதலை வீரன், போ.
You are a miracle. You are a wonder.
You're a wonder. You're a miracle working child. You're a miracle.
You are a miracle.
You're a wonder. You're a miracle working child.
You wait and go home.
நீங்க பொறுத்திருந்து பாருங்க. நீங்க வீட்டுக்கு போகும்போது உங்க வாயை நாங்க திறக்கும் போது நீங்க தீர்க்க தரிசனம் சொல்ல போறீங்க.
When you open your mouth, you will prophesy. When you go home, when you touch people, people will be healed.
நீங்க வீட்டுக்கு திரும்பி போகும்போது நீங்க மக்களை தொடும் போதே மக்கள் வந்து சுகமாக போறாங்க.
You fell into sin.
நீங்க பாவத்துல விழுந்தீங்க, உங்களால வெளியே வர முடியல.
You couldn't come out. Times will come.
ஒரு நேரம் வருது, நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து உங்கள் மூலமா விடுதலை ஆவாங்க.
Hundreds and thousands of people will be free from their sin because you prayed.
உங்கள் மூலமாக, நீங்க ஜெபிக்கிறது மூலமாக.
You are the solution, not a problem.
நீங்க தான் தீர்வு. நீங்க ஒரு பிரச்சனை கிடையாது.
You are the solution, not the problem.
நீங்க தான் தீர்வு. நீங்க ஒரு பிரச்சனை கிடையாது.
Tell, you are not a problem case.
நீங்க ஒரு பிரச்சனைக்கார கிடையாது.
Problem case. You are not a problem case.
நீங்க ஒரு பிரச்சனையை கொடுக்கிறவன் அல்ல.
Problem case. You are a solution.
நீங்க தான் தீர்வு.
You are a solution.
நீங்க தான் தீர்வு.
You are a solution. You are a solution.
நீங்க தான் தீர்வு. உரல சம்பலரா சொம்பலவர.
Next word.
அடுத்த வார்த்தை வாசிங்க பார்க்கலாம்.
But this he said to test him, for he himself knew what he would do.
தாம் செய்ய போகிறதை அறிந்திருந்தும் அவனை சோதிக்கும்படி இப்படி கேட்டார்.
Clap your hands to Jesus.
Jesus வுக்கு கை தட்டுங்க பார்க்கலாம் நல்லா.
You know, you know why he brought you here?
உங்களுக்கு தெரியுமா அவர் ஏன் தெரியுமா அவங்களை இங்க கொண்டு வந்தாரு?
You know why he brought you here?
அவர் ஏன் தெரியுமா அவங்களை இங்க கொண்டு வந்தாரு?
Need is so much in our country, so much need.
ரொம்ப தேவை இருக்குது, ரொம்ப தேவை நம்ம தேசத்துல இருக்குது.
But I want to tell you something.
நான் உங்களுக்கு ஒன்னே ஒண்ணு சொல்ல விரும்புறேன்.
I am a prophet.
நான் ஒரு தீர்க்கதரிசி.
Jesus already decided to perform great miracles in our country.
இயேசு ஏற்கனவே தீர்மானம் பண்ணிட்டாரு. ஆமென். பெரிய அற்புதங்களை நம்ம தேசத்துல செய்யறதுக்கு அவர் தீர்மானம் பண்ணிட்டாரு.
He decided.
S, அவர் தீர்மானம் பண்ணிட்டாரு.
He's asking you, he's testing your faith.
அவர் உங்ககிட்ட கேக்குறாரு, உங்களை சோதிக்கிறாரு, உங்க விசுவாசத்தை சோதிக்கிறாரு.
He wants you to know you are zero and I am a hero, and hero and zero join together, and you become as a hero.
நீ வந்து ஒரு ஜீரோ, நான் தான் hero, ஹீரோவும் ஜீரோவும் சேர போறோம் அப்படின்னு அவர் தெரியும். நீங்க ஒரு ஹீரோவா மாறுறீங்க. ஒரு அலம்ப ஜங்கலோபரபா.
So God has already decided to take this zero and put himself and make you a heroine.
அப்ப ஆண்டவர் ஏற்கனவே தீர்மானம் பண்ணிட்டாரு. இந்த ஜீரோவா எடுத்து அவரை உள்ள போட்டு உங்களை வந்து ஹீரோயினா மாத்த போறாரு.
You are a miracle. You are a wonder. You are a miracle working child. You are a miracle.
You're a wonder. You're a miracle working child.
You suffered so
நீங்க அதிகமா பல்லு வலியில கஷ்டப்பட்டீங்க.
But times will come when you command, new tooths will come to the people.
ஆனா நேரம் வருது, நீங்க கட்டளையிடும் போது புதிய பல்லு வரப்போகுது மக்களுக்கு. ஆமென். ஒரு
You suffered the financial loss, financial struggle.
ரசியந்தரபா. நீங்க பொருளாதாரத்துல நிறைய போராட்டம், உங்களுக்கு தோல்வி இழந்து போனீங்க.
Times will come.
ஒரு நேரம் வருது, உங்களுடைய கரத்தின் மூலமாக கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான பணம் வரப்போகுது.
You are through your hand. Lakhs of rupees, millions will go. Miracle. You are a wonder. You are a miracle.
Working child.
You are fighting in your family. A time will come you will help thousands of families.
உன் குடும்பத்துல நீங்க போராடுறீங்க. ஒரு நேரம் வருது, நீங்க ஆயிரக்கணக்கான குடும்பங்களுக்கு நீங்க உதவி செய்ய போறீங்க.
How do you know it, Anna?
அது உங்களுக்கு எப்படி தெரியும் Anna?
He himself knew what he would do.
அவருக்கே தெரியும். அவர் செய்ய போகிறது என்பது என்ன என்ன என்பதை அறிந்திருந்தார்.
I know what he is going to do in your life.
அவர் என்ன செய்ய போறார் உங்க வாழ்க்கை என்பது எனக்கு தெரியும்.
I know.
அது எனக்கு தெரியும்.
It's not you have to wait and cry.
நீங்க உட்கார்ந்து அழுக வேண்டிய அவசியம் இல்லை.
He already planned.
அவர் ஏற்கனவே திட்டம் போட்டு வச்சுட்டாரு.
He, he planned the menu.
அவர் ஏற்கனவே மெனுவை போட்டு வச்சுட்டாரு.
He organized everything.
எல்லாம் ஆயத்தம் ஆயிருச்சு.
Just to discussing with you.
நீங்க உங்களோட சும்மா பேசுறாரு, அவ்வளவுதான்.
He's saying, he's saying, Appa, madam, I know, I have everything.
அவர் சொல்றாரு, அவர் சொல்றாரு, எப்பா madam எனக்கு தெரியும், எனக்கு எல்லாமே இருக்குது, நான் ஆயத்தமா இருக்கிறேன், நாம ரெண்டு பேரும் சேர்ந்துக்கலாமான்னு கேக்குறாரு.
I am ready. Shall we join together? You know, Some of the very precious women of God I met, me and my wife.
வெளியேற பெற்ற தேவ ஊழியக்காரர்கள் நான் பார்த்தேன், நானும் என்னுடைய மனைவியும்.
They, they said, crying, they said, I came dead.
அவங்க அவங்க அழுதுட்டே சொன்னாங்க, நான் வந்தப்போ செத்து போய் வந்தேன், ஆனா இப்ப நான் உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறேன்.
I am resurrected. Now, okay, why he resurrected you?
இப்போ ஏன் அவர் உங்களை உயிர்ப்பிச்சாரு?
You are going to be misresurrection
ஆமென். நீங்க வந்து உயிர் உயிர் தெழுதலா இருக்க போறீங்க கோடிக்கணக்கான மக்களுக்கு.
for millions of people. I prophesy your end has not come.
நான் உங்களுக்கு தீர்க்க தரிசனமா சொல்றேன், உங்களுடைய முடிவு வரல, இப்போதான் உங்களுடைய ஊழியம் ஆரம்பமாகிறது.
Now your ministry starts. Now your ministry starts.
இப்போதான் உங்க ஊழியம் ஆரம்பமாகிறது.
You are a miracle. You are a wonder. You are a miracle.
Working child.
Next one, next one. Quick, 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 quick.
Seventh word. Philip answered him, two hundred denarii worth of bread is not sufficient for them, that every one of them may have a little.
பிலிப்பு அவருக்கு பிரதியுத்தரமாக, இவர்களின் ஒவ்வொருவனும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கொண்டாலும் இருநூறு பணத்துக்கு அப்பங்களும் இவர்களுக்கு போதாதே என்றான்.
Listen, when God says, decided a miracle, you should never open your mouth and say, I am not sufficient.
கவனிங்க, ஆண்டவர் ஒரு அற்புதத்தை தீர்மானிச்சுட்டாருன்னா உங்க வாயை திறந்து நான் போதுமான ஆளு கிடையாதுங்க அப்படின்னு சொல்லக்கூடாது.
See, I say, Alex, I will take you to the restaurant.
நான் சொல்றேன், Alex நான் உனக்கு ஹோட்டல் கூட்டு போறேன்னு.
Okay, Anna. Where can we go?
சரி அண்ணா, எங்க போலாம்? Five star hotel.
Five-star hotel. Okay, Anna.
Okay Anna.
When he comes near Anna, I don't have paisa, Anna.
அவன் வரும்போது பக்கத்துல, Anna என்கிட்ட பைசா இல்லை அண்ணா அப்படின்னு சொல்லலாமா?
I say, hey, who asked you?
எப்பா உன்னை யாருப்பா காசு கொடுக்க சொன்னது?
Who you invited me? I invited you.
நீ என்னை கூப்பிட்டியா நான் உன்னை கூப்பிட்டேனா?
No, Anna, I have only twenty rupees, Anna.
இல்லைண்ணா என்கிட்ட இருபது ரூபா தானா இருக்குது, Five star அண்ணா அப்படின்னு சொல்லலாமா?
Five star, Anna. Even if I get a little coffee, who asked you?
எனக்கு சின்ன காஃபி வந்தா கூட, சின்ன காஃபி அப்படின்னு சொல்லு, நானும் ஃபைவ் ஸ்டார் கொண்டு போறேன், நீ என் கூட வான்னு உன்னை நான் கூட்டிட்டு போறேன்.
Little. I am a five-star man. I can't take your Anna. Miracle ministry is not about you.
அற்புத ஊழியம் அது வந்து உங்களை சார்ந்ததல்ல, அது எந்த அளவுக்கு அவர் போதுமானவரா இருக்கிறாரோ அதை சார்ந்தது.
It's about how sufficient He is. When God wants to use you as a miracle worker, don't say, I don't have enough, Anna.
ஆண்டவர் உங்களை பயன்படுத்தணும் அற்புத ஊழியரா நினைச்சாருன்னா சொல்லாதீங்க எனக்கு போ எனக்கு போதுமானது இல்லைன்னான்னு சொல்லாதீங்க.
You are a pauper.
நீங்க ஒரு பிச்சைக்காரனாவே இருக்கிறீங்க, அது அது அவருக்கு தெரியும்.
He knows it. That's why he joins you.
அதனாலதான் உங்களோட அவர் இணைஞ்சுக்கிட்டாரு.
Next word.
அடுத்த வார்த்தை பாடிங்க பார்க்கலாம்.
One of his disciples, Andrew, Simon Peter's brother, said to him, There is a lad here who has five barley loaves
அப்பொழுது அவருடைய சீஷர்களில் ஒருவனும் சீமோன் பேதுருவின் சகோதரனுமாகிய அந்திரேயா அவரை நோக்கி, இங்கே ஒரு பையன் இருக்கிறான், அவன் கை இரண்டு
Ah.
and a small fish, but what are they among so many?
மீன்களும் உண்டு, ஆனாலும் அவைகள்
Ah.
Then Jesus said,
இத்தனை ஜனங்களுக்கு எம்மாத்திரம் என்றான்.
Anna, the need is so much.
Anna தேவை ரொம்ப அதிகமா இருக்குது அண்ணா.
The
Supply is so little.
ஆனா நமக்கு கொடுக்க முடியாத அளவு கொஞ்சம் தான் இருக்குது.
The need is so much.
தேவை ரொம்ப அதிகமா இருக்கு.
I have so much need, Anna.
ஓ, எனக்கு நிறைய தேவை இருக்குது Anna.
The supply is so little.
ஆனா பாருங்க, கொஞ்சம்தான்
This is the demonic voice. In Christian life, the supply is million times higher than the need that you have.
supply இருக்குது. இது வந்து பிசாசுடைய சத்தம். கிறிஸ்துவ சத்த கிறிஸ்துவ வாழ்க்கையில தேவையை விட கோடிக்கணக்கான முறை அதை சந்திக்கக்கூடிய அளவு அதிகமா இருக்குது.
Everybody say, in my Christian life, the supply
என்னுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில
The supply
of God's power,
supply, ஆண்டுடைய வல்லமையுடைய
of God's power,
God's miracle
அளவு, அற்புதத்தின்
God's miracle
is million times
அளவு அது கோடிக்கணக்கான முறை அதிகமா இருக்கிறது.
is million times
more than my need.
தேவையை விட, என்னுடைய தேவையை விட அது அதிகமா இருக்கிறது.
For a worldly man, supply is less, demand is high.
உலக பிரகாரமான ஆளுக்கு வந்து கொடுக்கிறது வந்து அது கம்மி, ஆனா வந்து எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கு.
For a Christian, supply is high, demand is less.
ஆனா கிறிஸ்தவனுக்கு கொடுக்கிறது ஜாஸ்தியா இருக்குது, எதிர்பார்ப்பு கம்மியா இருக்குது.
Are you happy?
சந்தோஷமா?
Till you came here, your life was like that.
இங்க நீங்க வர வரைக்கும் உங்க வாழ்க்கை அப்படிதான் இருந்துச்சு.
I have so much demand and supply లేదు అన్న.
எனக்கு நிறைய தேவை இருந்துச்சு அண்ணா, ஆனா சப்ளை தான் இல்லை நான்.
God says, I am your sufficient.
ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் தான் உனக்கு போதுமானவர், நான் தான் உன்னுடைய தேவையை சந்திக்கிறவர், நான் தான் உன்னுடைய நிறைவு, என்னுடைய கிருபை அது நிரப்பும்.
I am your supply. I am your fullness. My grace will fill. Ah, next word.
Then Jesus said, "Make the people sit down."
அப்புறம் இயேசு சொன்னார், ஜனங்களை உட்கார வை என்றார்.
Now there was much grass in the place. So the men sat down in number about five thousand.
அந்த இடம் மிகுந்த புல் உள்ளதா இருந்தது.
Thank God only men sat down, not Hallelujah.
பத்தா பந்தி இருந்த புருஷர்கள் ஏறக்குறைய ஐயாயிரம் பேராயிருந்தார்கள். அல்லே லூயா. ஆண்கள் மட்டும் தான் உட்கார்ந்தாங்க, பெண்கள் உட்காரல. வந்து ஒரு வேண்டாத joke.
Nearly twenty-five, thirty thousand people.
ஒரு இருபத்தஞ்சு முப்பதாயிரம் பேர் இருந்தாங்க.
Make them to sit.
அவங்கள உட்கார வச்சாங்க அவங்கள உட்கார வச்சாங்க.
Meaning, you can meet the need.
அப்படின்னா அப்படின்னா அவங்க தேவைகளை உங்களை சந்திக்க வைக்க முடியும்.
Put your faith into action.
ஆமென். உங்க விசுவாசத்தினால நீங்க உங்களால சந்திக்க முடியும்.
Don't give up. Cannot.
என்னால முடியாது முடியாது முடியாதுன்னு நினைக்காதீங்க. என்னால முடியா, உடனே ஊழியத்தை ஆரம்பிங்க.
Start ministry. I can.
என்னால முடியும், நீ ஊழியத்தை ஆரம்பி, உன் வாயை தர.
Start opening your mouth. I can speak through your mouth.
நான் உன் வாயின் மூலமா பேச முடியும், நீ வாயை தர.
You open. Open your mouth wide.
உன் வாயை நீ தர, நல்ல விரிவாய் தர, நான் அதை நிரப்புவேன்.
I will fill it. I can't pray for sick.
ஓ, என்னால வியாதிகளும் சுகமாக நிறுத்து, நீ தொடு, நான் சுகமாக்குவேன்.
Stop it. You touch, I heal.
ஆமென், ஆமென், ஆமென்.
Start.
இப்பவே ஆரம்பிங்க.
S T A R T. Start.
Amen. R M B, ஆரம்பி.
Start praying for the sick. Start your ministry.
வியாதிக்காரங்களை சுகமா ஜெபம் பண்ணு, ஊழியத்தை ஆரம்பி, போ.
Go. To the don't wait.
ஸ்கூலுக்கு அப்புறம் நீ காத்திருக்காத, நீ ஆரம்பிச்சிரு.
Start. Next word. Sit down.
அடுத்த வசனம்.
Make them to sit down.
A அவங்கள உட்கார வச்சாங்க.
Ah.
And Jesus took the loaves, and when he had given thanks, he distributed them to the disciples, and the disciple to, to those sitting down, and likewise of the fish, as much as they wanted.
இயேசு அந்த அப்பங்களை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி சீஷர்களிடத்தில் கொடுத்தார். சீஷர்கள் பந்தி இருக்கிறவர்களுக்கு கொடுத்தார்கள். அப்படியே மீன்களையும் அவர் எடுத்து அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கொடுத்தார்.
Listen, listen.
நல்லா கவனிங்க.
You have very little, it looks.
உங்களுக்கு கொஞ்சம் தான் இருக்குது.
God says, don't look at what you don't have.
ஆண்டவர் சொல்றாரு, உன் கையில என்ன இல்லையோ அதை பார்க்காத, உன்கிட்ட என்ன இருக்குதோ அதுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்ல ஆரம்பிச்சிரு.
Just say what you have. Start praising. Thank you, Lord.
நன்றி ஆண்டவரே, எனக்கு இன்னும் என்னுடைய சரீரத்துல ஜீவன் இருக்குது ஆண்டவரே.
I have still life in my body. Thank you, Lord.
நன்றி ஆண்டவரே, எனக்கு கை இருக்குது.
I have hands. Thank you, Lord.
நன்றி ஆண்டவரே, எனக்கு மூளை இருக்குது ஆண்டவரே.
I have a brain. Thank you, Lord.
நன்றி ஆண்டவரே, நான் இன்னும் உயிரோட இருக்கிறேன்.
I am still alive. Thank you, Lord.
நன்றி ஆண்டவரே, நீங்க அதை பெருக்குவீங்க.
You will multiply. Thank you, Lord.
நன்றி ஆண்டவரே, நீங்க சுகமாக்குவீங்க.
You will heal. Thank you, Lord.
நன்றி ஆண்டவரே, நீங்க அதை எழும்புறீங்க இயேசுவின் நாமத்தினாலே.
You are rising up. In Jesus' name. Jesus' name. Next word.
So when they were filled, he said to his disciples, gather up the fragments that remain, so that nothing is lost.
அவர் திருப்தி அடைந்த பின்பு அவர் தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒன்றும் சேதமாய் போகாதபடிக்கு மீதியான துணிக்கைகளை சேர்த்து வையுங்கள் என்றார்.
Therefore, they gathered them up and filled twelve baskets with the fragments of the five barley loaves which were left over by those who had eaten.
அந்தப்படியே அவர்கள் சேர்த்து வார்கோதுமை அப்பங்கள் ஐந்தில் அவர்கள் சாப்பிட்டு மீதியான துணிக்கைகளினாலே பனிரெண்டு கூடைகளை நிரப்பினார்கள்.
Then those men, when they had seen the sign that Jesus did, said, This is truly the prophet who is to come into the world.
இயேசு செய்த அற்புதங்களை அந்த மனுஷர் கண்டு, மெய்யாகவே இவர் உலகத்தில் வருகிறவராகிய தீர்க்கதரிசி என்றார்கள்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
When you do one miracle, the whole city will come.
நீங்க ஒரு அற்புதங்களை செஞ்சாங்கன்னா இந்த முழு உலகமும் ஆண்டவருக்குள்ள வர ஆரம்பிச்சிரும்.
When you give one prophecy, the church will grow like a thousand times.
நீங்க ஒரே ஒரு தீர்க்க தரிசனம் சொன்னீங்கன்னா ஒரு சபை வளரும், ஆ- ஆயிரம் மடங்கு வளர்ந்துரும்.
Miracle, miracles are the answer.
அற்புதங்கள் அற்புதங்கள் தான் பதில்.
Are you happy?
சந்தோஷமா?
One thing always remember, you are not doing that.
ஒன்னே ஒண்ணு நீங்க எப்போதும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க அதை செய்யலைங்க, அவர் அதை செய்கிறார்.
He has, he has already delivered it to you.
அவர் ஏற்கனவே உங்க கையில கொடுத்துட்டாரு.
You have to distribute.
நீங்க அதை எடுத்து அதை கொடுக்கணும்.
You are a distributing agent.
நீங்க தான் வாரி கொடுக்கிறவர்கள். ஆண்டவருடைய அற்புத வல்லமைய
He supplies, you share.
அவர் கொடுக்கிறார், நீங்க அதை பகிர்ந்து கொடுங்க.
Everybody say, He supplies.
எல்லாரும் சொல்லுங்க, அவர் கொடுக்கிறார், நான் அதை பகிர்ந்து கொடுக்கிறேன்.
He supplies. I share. I share. He distributed. He distributed.
அவர் எல்லாவற்றுக்கும் பகிர்ந்து கொடுக்கிறார்.
He, he delivered it. He delivered.
அவர் அதை கொடுக்கிறாரு, நான் அதை பகிர்ந்து கொடுக்கிறவள்.
I am a distributor. I am a distributor. Raise up.
எல்லாம் எழும்பி நில்லுங்க பார்க்கலாம்.
I'm a miracle.
Working child, I'm a miracle working child. I'm a miracle working child. I'm a miracle working child. I'm a miracle. I'm a wonder. I'm a miracle working child. I'm a miracle. I'm a wonder. I'm a miracle working child.
Lift up your hand. Lift up.
கைகளை உயர்த்துங்க, கைகளை உயர்த்துங்க.
You are a miracle child of miracle God.
நீங்க அற்புத தேவனுடைய அற்புத குழந்தையா இருக்கிறீங்க.
His miracle life is your miracle life.
அவருடைய அற்புத வாழ்க்கை அது உங்களுடைய அற்புத வாழ்க்கை.
The blood that washed you is a miracle.
உங்களை கழுவுன அந்த ரத்தம் அது அற்புத ரத்தம்.
The Holy Spirit is a wonder working
ஆவியானவர் அவர் அற்புதங்களை நடப்பிக்கிற தேவன்.
You will see miracle after miracle in your life, in your family, through you.
நம்ம அற்புதங்களுக்கு பின்னால் அற்புதத்தை உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்க போறீங்க. உங்களுடைய குடும்பத்துல பார்க்க போறீங்க. உங்க மூலமா உங்க குடும்பத்தை நடக்க போகுது.
And wherever you go, miracle power will be manifest.
நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ அற்புத வல்லமை வந்து வெளிப்பட ஆரம்பிக்க போகிறது.
With men it is impossible, but with God all things are possible.
மனிதரால் அது கூடாதது, ஆனால் தேவனால் எல்லாம் கூடும்.
Lift your hand, Father.
கைகளை உயர்த்தி சொல்லுங்க, பிதாவே, எதெல்லாம் அது சாத்தியம் இல்லையோ, எதெல்லாம் பார்க்க சாத்தியம் இல்லாம இருக்குதோ, அதை நான் கட்டளையிடுகிறேன்.
Father, Whatever whatever is impossible, whatever looks impossible, I declare it is possible.
அது சாத்தியம், அது சாத்தியம், அது சாத்தியம்.
It is possible. It is possible. I release miracle.
நான் அற்புதத்தை கட்டவிழ்க்கிறேன், நான் அற்புதத்தை கட்டவிழ்க்கிறேன், நான் அற்புதத்தை கட்டவிழ்க்கிறேன்.
I release miracle. I release miracle for every one of you. For every one of you.
ஒவ்வொருவருக்காகவும் ஒவ்வொருவருக்காகவும் நான் அற்புதத்தை கட்டவிழ்க்கிறேன், நான் அற்புதத்தை கட்டவிழ்க்கிறேன்.
I release miracles. I release miracles. I release healing.
நான் சுகத்தை கட்டவிழ்க்கிறேன், நான் சுகத்தை கட்டவிழ்க்கிறேன்.
I release healing. I release miracle joy, miracle peace, miracle holiness.
நான் அற்புத சந்தோஷத்தை கட்டவிழ்க்கிறேன், அற்புத சமாதானத்தை கட்டவிழ்க்கிறேன், அற்புத பரிசுத்தத்தை கட்டவிழ்க்கிறேன்.
From today, I declare, I decree, you are a miracle partner of Jesus Christ.
இந்த நாளிலிருந்து நான் கட்டளையிடுகிறேன், நான் பிரகடப்படுத்துகிறேன், நீங்க ஒரு அற்புத பங்காளர், இயேசு கிறிஸ்துவினுடைய அற்புத பங்காளர், இயேசு கிறிஸ்துவினுடைய அற்புத பங்காளர், அற்புத ஊழியர்.
Miracle partner, miracle worker. You are a miracle worker.
நீங்க ஒரு அற்புத ஊழியர், நீங்க ஒரு அற்புத ஊழியர்.
You are a miracle worker. I declare,
நான் அதை கட்டளையிடுகிறேன், அதை பிரகடப்படுத்துகிறேன்.
Jesus.
ஆமென். இயேசுவின் நாம.